ஃப்ரெண்ட்ஸோடு
அடி சாக்க போண்ணா போண்ணா சூப்பர் சைஸ். நானே
என்னங்க
யாராதான் யாரா? ஐயோ,
ஐயா, நல்லா கவர் பண்ணுங்கய்யா.
இப்படி அடிச்சுது சின்ன பையன் மாதிரி
ஐயா
சின்ன மீன் மாதிரியே பண்ணிட்டு இருந்தது.
பண்ணுது இல்லை.
சூப்பர்ல.
எல்லோருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. Chengai Dev fishing சேனலுக்கு வருகை தரும் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
ஐயா, ஒரு
நீண்ட நாளுக்கு பிறகு, அதாவது ஒரு வருஷம் கழித்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வள்ளிபுரம் பாலாத்துக்கு வந்திருக்கிறோம்.
அமைதியாக இருக்குன்னு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தடபுடலாக வந்திருக்கிறோம். பால் செட்டு, சத்து மாவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மண்புழு, சிங்கிள் ஹூக் ராடு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து இன்றைக்கி பெரிய வேட்டை பண்ணணும்னு சொல்லிட்டு
இது கடல்
இந்த ரச
இன்றைக்கி பயங்கர இன்ட்ரெஸ்ட்டில் வந்திருக்கிறோம்.
கட் பண்ணி.
தெரியாது ஐயா,
ஆ ஆ ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஏதோ மாட்டிக்குது ஐயா.
இல்லை இல்லை போடும்.
பரவாயில்ல விடுங்க ஐயா.
பால் செட்டு பார்த்தீங்கன்னா வீசி முடித்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மண்புழு கோத்து சிங்கிள் ஹூக் ராடில் நாங்கள் ஃபிஷிங் பண்ண ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
போடுங்க. இது மாவுதான் மாவுல தான்.
இந்த பாலாத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய போயிட்டுருக்கு. இந்த கரையிலேருந்து அந்த கரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஸோ அந்த அவ்வளோ அகலம் இருக்குது.
சூப்பர்ண்ணா, வேறு level, The level of
Super super. First
நல்லா ஒயிட்டாக இருக்கு பாருங்க.
அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆகிருங்க.
வந்த உடனே பார்த்தீங்கன்னா மண்புழு போட்டு மீன் கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. தொடர்ச்சியாக நல்ல மீன் வேட்டை தான்.
ஏன்னா புது சிப்பமா
சூப்பர் கேட்சுங்கய்யா.
என்னண்ணா கிரிக்கெட் விளாடுங்களா? அதாண்ணா
ஆமாம், கிரிக்கெட்டுன்றதுனால அந்த வைப்பு
தலை நீ மேட்சுக்கு போயிருப்பாரு, மேட்சுக்கு போகலையா?
ஸோ இன்றைக்கி அருமையான ஒரு மீன் வேட்டை. தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பாருங்கள், ஷேர்
ம், அப்படியே போட்டுக்க.
போடுங்க, சுற்றி விட்ருங்க.
பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சைஸுங்க,
டிசக்க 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 ரெண்டு
சூப்பர் சைஸுங்க.
அண்ணா ரெட்டு ஜிலேபி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ நோ வெள்ளையாக இருக்குண்ணா.
இந்தாங்கய்யா, சூப்பர் சைஸுங்க, சைஸுங்க.
ஃபாரினராக இருப்பாரோ என்ன?
ஏய்
சைஸை காட்டுங்க.
சூப்பர், அருமையான சைஸுங்க. ஐயா பார்த்து முள்ளு கையில்.
ஏறிடும்
ஆமாம்,
மாட்டுக்கிறாரு.
அடுத்த மாதம்லாம் இங்கே மீன் பிடிக்க வந்தோன்னு வச்சிங்களேன், சூப்பரான பெரிய பெரிய மீன்கள்லாம் கிடைக்கும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் ஓரளவு குறைஞ்சிருக்கும். ஸோ வந்தோன்னா பெரிய சைஸ் கட்லா, ரோகு மீன்லாம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது.
அதான் மாவோட மகிமை.
நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு ஃபிஷிங் வந்திருக்காங்க.
பூவால் இந்த சைஸ்லாம்.
அதுவும் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க.
ஹே சூப்பர்ண்ணே, நல்லா கலர் கலராக.
ஐயா வாங்க. முள் பார்த்துங்க, ரெண்டு முள் இருக்குது.
அண்ணா பேசாமல் ஃப்ரீயாக விட்ருங்க நீங்கள்.
நீங்கள் பத்திரமா,
ம் அவருக்கு ஸ்ட்ரைக் அடிக்குதுல்ல,
ஆமாம்,
ஆமாம் பத்திரமா நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள்.
சும்மா கொண்டு தான் போ.
ரெண்டு முள் இருக்கிறதுனால
வீடு
போடுங்க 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 போடுங்க. நல்லா தான் இருக்குது சைஸ், ஓரளவுக்கு நல்ல சைஸ் தான்.
இது போதும்ண்ணா. ஆற்று மீன்லாம் சூப்பர்ண்ணா.
ஐயா எடுத்துடலாமா?
எடுங்க ஐயா.
ஆ
அண்ணா இவ்வளோ ஸ்பீடாக சுற்றுச்சு.
ஆ மஞ்சள் தானே, வெயிட் ஆகுதா?
ஆமாம்
ஓகே
மீடியம் சைஸ் ரோகுன்னு நினைக்கிறேன். ரோகுலேயே மீடியம் சைஸாக இருக்கும்.
ஆமாம், ஜிலேபி பைலட் பைலட்.
ஓகே தம்பி, ஜிலேபி பரவாயில்லைங்க, பரவாயில்லை,
பைலட்டு
ஐயா
நல்ல சைஸ் தான்.
நல்ல சைஸ்.
அருமையான அருமையான சைஸ் வாங்க, அருமையான சைஸ், ஃபேண்டாஸ்டிக்கான சைஸுங்க,
ஓ நல்ல பெருசுண்ணாண்ணா. ரோகு மாட்டினானா இது மாட்டினாண்ணா ரெண்டும் ஒரே சைஸ் தான் இருக்குது.
செம சைஸுங்கய்யா, அருமையான சைஸ்,
இல்லை ஏடிங்கப்பா,
அருமையான சைஸுங்க, அருமை சூப்பர் சைஸுங்கய்யா. இல்லை அருமை அருமை
செம்ம சைஸு.
நீங்கள் அப்படி காட்டுங்கண்ணா அந்த இதில் வச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசுங்க. பா
அருமையா. இந்த சைஸ் தான் அந்த இதண்டு அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். தூண்டி இல்லையா?
மேடம் வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, அவங்கெல்லாம் ஒன்றா படித்தாங்க சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸோடு.
ஓ மீட்டா?
அடி சாக்கா போண்ணா போண்ணா சூப்பர் சைஸ். நானே பக்கா மாசம்.
ஆ ஐயா முள் பார்த்துங்க, ஆ கையில் ஏற்றிட போகிறீங்க.
ஐயோயோ
ம் ம்
ஐயா
அம்மா நல்ல சைஸ்ண்ணா.
ம்
ஓகே
வரும்போது தானே.
அண்ணே ஜோடியாக பிடிச்சிங்க போல.
சூப்பர் ஐயா.
அவரோட ஹஸ்பண்ட் இவர். அம்மே ஆமாம்மா ஏறிச்சுண்ணா.
ஐயா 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 ஐயா
ஐயோ நல்ல வேலைண்ணாண்ணா,
ஐயா
ம் ஆமாம்
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட வேண்டியது. ஏன்னா பாய்சன் தடவி கொடுத்துருப்பாங்க அந்த முள்ளும் இல்லை.
விட்டுருங்க விட்டுருங்க, ஐயா பார்த்து. ஆமாம்
வா வா
இது எப்படிண்ணா கதை இது?
சூப்பர்.
ஒரு சின்ன சிக்னல் கொடுத்தாரு.
மறுபடியும் மறந்துட்டேண்ணா.
ஐயா இருங்க இருங்க இருங்க
அண்ணா நான் மறந்துட்டேன் பாருங்க அந்த விஷயத்தையே.
ஐயா மொனாவாய்.
மணவாய் முருகேசன் பாரு
ஓகே அப்படியே பிச்சிருங்க பிச்சிருங்க
கிழிச்சு
ஆ
அப்படியே பிச்சிருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான்
சூப்பராக எடுத்தீங்க இல்லையா?
அவ்வளோதான்.
சூப்பராக எடுத்தார். நான் சூப்பராக மாட்டிருப்பேன் அந்த கையில்.
ஒரு ஃப்ளூக்கில் தான் அடித்தேன்.
போடணும், அவன் அடிக்கும் போதே தெரிஞ்சிடும் இவன் மாட்டுவான். என்ன பார்த்து
கூட ஐயா போட்டிங்க, பரவாயில்லையே, நைஸு.
ஆமாம் நைஸு.
அவர் தக்கையில் தெரியுது நல்லா.
ம் ஓகே பாருங்க, குத்துறான் தான் மெயின்.
தலையை போட்டு அழுத்திங்கண்ணா.
ஏ ஃபோல்ட் ஆயிடுச்சுங்கய்யா.
அடிக்கவே வராது
ம் பெருசுண்ணா.
Super super.
எங்கே
கன்சீவாக இருக்குதா?
மாவு தின்னு தின்னு அப்படியே இருக்குங்க.
குட்டி போட போகுது.
குட்டி போட போதா?
ஓ
விட்டுடலாமா? இருக்கட்டுமா?
விட்டு
வேணாம்ல.
வேண்டாம் எடுங்கய்யா, அது பெருத்து போயிருக்குங்கய்யா. இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தணும். ஆக்சுவலி ஜிலேபியை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும்.
ஆ கட்டுப்பாடு.
ஆமாம்.
மாட்டினா ஜோடி ஜோடாக மாட்டுது எல்லாம்.
ஐயா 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 பிடிங்க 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 பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க.
ம் அதான் சொன்னிருந்தீங்களா?
ஆ ஆமாம்.
அண்ணே ஏதோ ஒரு இதில் இதில் சொல்லுங்கிறவன்.
ம்
நல்லா ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது.
ஏ கட்டலாமா அதை?
அதாங்க
யாராதான் யாரா? ஐயோ,
ஐயா சைஸ் சைஸுங்க. சூப்பர் சூப்பர் எடுங்க, நல்லா கவர் பண்ணுங்கய்யா. செம சைஸுங்கய்யா. அருமை அருமை ஐயா.
ஏன் இப்படி அடிச்சுது? சின்ன பையன் மாதிரி
சின்ன மீன் மாதிரியே பண்ணிட்டு இருந்தது.
பண்ணுதில்ல.
சூப்பர்ல.
இது வேறு பார்த்து தூக்கணும்.
ம் ஐயா அருமைங்கய்யா.
நாட்டு
முனவாயம் இருந்தால் நீங்கள் அந்த அது மாதிரி தூக்கி இருக்கக்கூடாது, டக்குன்னு கண்டிக்கும்.
ஆமாம், காண்டிகிட்டு இருக்கோம்.
அருமை அருமை அருமை.
உள்ளே போய் மாட்டிக்கிச்சு ஐயா.
ஆ
அப்பா நல்ல வகையாக சின்ன முள்ள வகையாக மாட்டிக்கிச்சு.
இல்லை நீ சரி நான் சொல்லிடுறேன்ப்பா.
ஆமாம் ஆமாம்.
போய்
வந்துட்டார் அவர். ஐயா கொசு வாங்கினது ஐயா இருக்கு. இது போனால் ரொம்ப லாங்கு போயிடுச்சு ஐயா.
எடுங்கண்ணா.
சுத்தத்துக்கு கடுப்பாயிடுச்சு. போனால் ரொம்ப லாங்கு போயிடுச்சு. அது சூப்பர்.
டன்னு.
என்னங்க?
டன்.